அந்த கிருஷ்ணனை காண கனகதாசர் வரும்பொழுது அவர் வெளியில் நிறுத்தப்படுகிறார். பக்திதான் பெரிது என்று சொல்லி கிருஷ்ணன் அவருக்காக திரும்பி நிற்கிறான். இன்று கூட நீங்கள் உடுப்பி சென்றால் கிருஷ்ணனை அந்த நவத்வாரங்கள் நிறைந்த அந்த ஜன்னல் வழியாகத்தான் காண முடியும். என்றால் இறைவனுக்கு ஆள்பலம் முக்கியமல்ல, படைபலம் முக்கியமல்ல, மனதில் இருக்கும் பக்தி மட்டுமே முக்கியம் என்பதற்கு திரும்பி நிற்கிறான் உடுப்பியில் கிருஷ்ணன். சரி, ஒவ்வொரு பூஜை முடிவிலும் நாம் ராமனுக்கு பூஜை செய்தாலும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்கிறோம், நரசிம்மருக்கு பூஜை செய்தாலும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்கிறோமே, இந்த கிருஷ்ணார்ப்பணம் எதற்காக வந்தது என்று சொல்லும் பொழுது கடைசி அவதாரமாக நாம் கிருஷ்ணரின் அவதாரத்தை சொல்கிறோம். கிருஷ்ணன் தன்னுடைய மக்களா தம்மை நம்மை விட்டு விட்டு செல்ல முடியவில்லை. ஐம்பது வருடங்கள் இருக்கிறான், கேட்கிறான், என்னோடு வந்து விடுகிறாயா, முடித்து விடுகிறேன், உன்னுடைய எல்லா ஜென்மங்களையும் முடித்து விடுகிறேன். நமக்கு போச்சா, வர்றேன் கண்ணான்னு சொல்ல வாய் வந்துச்சா? இல்லை. நாம் இந்த உலகத்தில் இதனுடைய ஆசைகளில் மூழ்கிக் கொண்டே இருக்கிறோம். இருந்தாலும் கண்ணன் சொல்கிறான், சாப்பிடும் பொழுது தூங்கும் பொழுது ஒரு வார்த்தை என்ன நினைச்சுக்கோ, உனக்கு தேவையான பொழுது நான் வந்து காக்கிறேன் என்று. அதனால்தான் இன்று கூட கிருஷ்ணார்ப்பணம் என்பது எல்லா பூஜைகளிலும் நைவேத்தியத்திற்கு சொல்லும் வழக்கமாக இந்த பாரதம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது.